எழுத்துக்களின் இடப்பிறப்பு. உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இந்த உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கசட தபர வல்லின எழுத்துக்கள், சரிங்களா? அதுவே நம்ம புள்ளி வச்சோம்னா, மேலே புள்ளி வச்சோம்னா அது மெய் எழுத்துக்கள். ஸோ அந்த கசட தபர வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் என்ன என்ன சொல்லுங்க? யங்கன நமன. இது மேலே புள்ளி வச்சோம்னா நம்ம வந்து மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதாவது என்னென்ன? எரல வழல, இ இர் இல் இவ் இல் இழு இந்த ஆறுமே வந்து இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து ஒன்று மற்றும் தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன.